ஒரு ஊர்ல ஒரு கந்தன் இருந்தானா. அவனுக்கு பசிச்சிச்சான். அவனுக்கு சாப்பிட்றதுக்கு காசு இல்லை. அவன் மரம் வெட்டினே இருந்தான். அப்போ அவனுக்கு கோடாரி குளத்துல விழுந்துச்சு. அப்புறம் ஒரு தேவதை வந்து என்னாச்சு கேட்டானா. அப்புறம் என் கோடாரி நீ குளத்துல விழுந்துச்சு, நான் இப்போ என்ன செய்யறது கேட்டானா. அப்புறம் வந்து தேவதை குளத்துல முழுங்கி ஒரு தங்க குடம் எடுத்து வந்தா. அது என் கோடாரி இல்லை அப்படி சொன்னார். அப்புறம் தேவதை திருப்பி குளத்துல முழுங்கி ஒரு வெள்ளி குடம் எடுத்து, அது எனக்கு கோடாரி இல்லை சொன்னார். அப்புறம் தேவதை தட்டில முழுங்கி ஒரு இரும்பு குடம் எடுத்து, அதற்கு கோடாரி அப்படி சொன்னார். அப்புறம் அதை எடுத்து கோடாரியும் அவன்கிட்ட தேவதை கொடுத்துச்சான்.